சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏழாவது சம்பள கமிஷன் தீபாவளிக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஆறு சதவிகிதம் உயர்வா? வெளியான தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நல்ல செய்தியை அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திலிருந்து விலைவாசி உயர்வை சமாளிக்க நிதியுதவி அளிக்கும் வகையில் அரசு அகவிலைப்படி அதாவது டிஏ மற்றும் அகவிலை தொகை டிஆர் உயர்த்த உள்ளது. பல்வேறு ஊடக அறிக்கைகளின்படி இந்த உயர்வு சுமார் ஆறு சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சில சந்தர்ப்பங்களில் இது ஏழு சதவீதம் வரை கூட உயரக்கூடும். இதன் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளங்கள் அதிகரிக்கும் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு சிறந்த ஓய்வூதியம் வழங்கப்படும். பணவீக்கத்தின் தாக்கத்தை சமநிலைப்படுத்த நுகர்வோர் விலை குறியீட்டின் அதாவது சிபிஐ அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை அகவிலைப்படி திருத்தப்படுகிறது. இந்த புதிய உயர்வு நேரடியாக ஊழியர்களின் கைப்பற்றக்கூடிய சம்பளத்தையும் ஓய்வூதிய தொகையையும் மேம்படுத்தும். இதோடு மத்திய அரசு மூத்த ஓய்வூதியர்களுக்கு வயதில் கூடுதல் ஆதரவை உறுதி செய்யும் வகையில் கூடுதல் நன்மைகள் வழங்க திட்டமிட்டுள்ளது. அதிகரித்து வரும் விலைவாசி உயர்வை சமாளிக்க அதிக அகவிலைப்படி அதாவது டிஏ வழங்க வேண்டும் என்ற ஊழியர் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர் குழுக்களின் நீண்ட கால கோரிக்கையை அரசாங்கம் இறுதியாக நிறைவேற்றியுள்ளது. புதிய ஆறு சதவீத உயர்வு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தன்னாட்சி அமைப்புகளில் பணிபுரிபவர்கள் உட்பட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு உதவும். அகவிலைப்படி உயர்வு அடிப்படை சம்பளம் அல்லது ஓய்வூதியத்தின் சதவீதமாக வழங்கப்படும். எனவே குறைந்த ஊதிய விகிதங்கள் முதல் அதிக ஊதிய விகிதங்கள் வரை அனைவரும் விகிதாசாரப்படி பயனடைவார்கள். இறுதி உயர்வு நான்கு சதவீதம் முதல் ஆறு சதவீதம் வரை இருக்கும் என்றும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எந்த ஒரு நிலுவைத் தொகையும் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக சேர்க்கப்படும். இது எவ்வாறு உதவும்? ஊழியர்களுக்காக இந்த உயர்வு ஒவ்வொரு மாதமும் கைப்பற்றக்கூடிய பணத்தை அதிகரிக்கும். உதாரணமாக அடிப்படை சம்பளம் ரூபாய் ஐம்பதாயிரம் உள்ளவருக்கு ஆறு சதவீதம் டிஏ உயர்வின் மூலம் மாதத்திற்கு சுமார் ரூபாய் மூன்றாயிரம் கூடுதல் கிடைக்கும். இதன் மூலம் உணவு, எரிபொருள் மற்றும் மருத்துவ செலவுகளை நிர்வகிக்க எளிதாக இருக்கும். ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். ஏனெனில் இதே உயர்வு ஓய்வூதியங்களுக்கான அகவிலைப்படி நிவாரணத்திற்கும் அதாவது டிஆர் பொருந்தும். பல ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை முழுமையாக நம்பியிருப்பதால் இந்த உயர்வு அவர்களின் வாங்கும் சக்தியை பராமரிக்கவும் பணவீக்கத்தை சமாளிக்கவும் உதவும். முதியோர் ஓய்வூதியத்தில் அதிகரிப்பு. இதுவரை தகுதியுள்ள மூத்த குடிமக்கள் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மாதத்திற்கு ரூபாய் நானூறு மட்டுமே பெற்று வந்தனர். இன்றைய காலகட்டத்தில் இந்த தொகை மிகவும் குறைவாக இருப்பதை கண்டு அரசாங்கம் அதை மாதத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி நூறாக உயர்த்த முடிவு செய்துள்ளது. இந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினொன்று முதல் அமல்படுத்தப்படும் மற்றும் மூத்தவர்களுக்கு குறிப்பாக பொருளாதார ரீதியாக சலுகை குறைந்த குடும்பங்களை சேர்ந்தோருக்கு சிறந்த நிதியுதவி வழங்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.